அன்பு மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லாருமே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு நடந்து முடிஞ்ச பத்தாம் வகுப்பு தமிழ் பொதுத் தேர்வு மிகவும் எளிமையாக இருந்தது என்பது நமக்கு கண்டிப்பாக தெரியும். அதாவது உள்ளே இருந்தும் வினாக்கள் கேட்டாங்க தான், ஆனால் அதை நம்ம சாய்ஸில் விடுற போல் கேட்டாங்க இல்லையா? நல்லா இருந்தது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அந்த அந்த அளவுக்கு வினாத்தாள் எளிமையாக எளிமையாக இருந்திருக்கின்றது. நாம் இன்றைக்கி இந்த வினாத்தாள் இருக்கிற ஒரு சில வினாக்களுக்கு நம்ம விடை குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். முதல் வினாவுக்கு என்ன விடை அப்படின்னா, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இதில் தொழிற்பெயரும் வினையாளன் பெயரும் எதுனா பாடல் கேட்டவர். ரெண்டுக்கு மலர்க்கை அப்படின்னா என்னன்னா ஓமை தொகை. பரிபாடல் அடியில் விசுமும் இசைனா எது? விசுமுனா வானம், இசைனா பேரொலி. அடுத்த வினா, இந்த திருக்குறளில் அடி எதுக்கு எதுன்னு கேட்குறாங்க. அப்போ தாளாண்மை வேளாண்மை, இதில் தான் ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே நகர பேருந்து நிற்குமா என்பது அரியா வினா, அதோ அங்கே நிற்கும் என்பது சுட்டு விடை. அடுத்தது குழந்தை வந்தது என்பது இந்த எழுவாய் தொடர் இல்லையா, இதை விழித்தொடராக எப்படி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தையே வா. அடுத்தது குளிகாலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எதுனா குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். எல்லாமே புத்தகத்தின் பின் உள்ள வினாக்கள் தான் இல்லையா? பார்த்த உடனே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அடுத்து மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. காசி காண்டம் என்பது பெருமை, காசி நகரத்தின் பெருமையை சொல்லக்கூடிய ஒரு நூல். மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம், இதை வந்து சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது என்பதை சொல்லக்கூடிய வரிகள். அதன் பிறகு உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அதன் பிறகு பாடல் வினா, நடந்தலை உலகம் வலையி நேமியோடு என்ற இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எதுனா முல்லைப்பாட்டு. நடந்தலை உலகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அகன்ற உலகம். இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே வந்தது தான் இல்லையா? தடக்கை அதனுடைய உரிச்சொல், இதனுடைய இலக்கண குறிப்பு உரிச்சு, தடை என்று வந்தாலே அது உரிச்சொல் தொடர் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்தது பாடலின் ஆசிரியர் யார்? இந்த முல்லைப்பாட்டு என்பவர் நப்பூதனார். அடுத்து ஒரு சில எளிதாக இருக்கக்கூடிய ஒரு சில குறுவினாக்களை பார்க்கலாம். பதினாறு என்ன அப்படின்னா காலையிலேயே மாலை வந்து விட்டது. அது நமக்கு பொதுவாக நம்ம நண்பர்களை வரவேற்கிற போல கூட நம்ம எழுதலாம். காலையிலேயே கையில் மாலை எடுத்துன்னு வருவாங்க இல்லையா, வரவேற்புக்காக கையில் மாலை எடுத்துன்னு வருவாங்க காலை நேரத்தில். அப்போ காலையிலேயே மாலை வந்து விட்டது என்ற ஒரு இரட்டர் மொழியில் நம்ம படிச்சிருப்போம், எழுதியிருப்பீங்க. அதுக்கப்புறம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விடை கொடுத்துருப்பாங்க, வினா அமைக்கணும். எவற்றின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது அப்படின்னு நம்ம எழுதலாம், இல்லை வேறு மாதிரி கூட எழுதலாம். அடுத்தது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் பூ எது அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வேறு மாதிரி கூட அமைக்கலாம். அதன் பிறகு அடுத்த வினா, வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் மபொசி. இது எப்படி விளக்கணும் அப்படின்னா, பட்டினியாக இருக்கும்போது கூட அவர் என்ன பண்ணுவார்னா உணவு வாங்கி சாப்பிடாம அந்த பணத்தில் பழைய க புத்தக கடைக்கு சென்று ப புத்தகங்களை வாங்கி படிப்பார் இல்லையா, அதுதான் அது. அதன் பிறகு பத்தொம்போதாவது வினா என்ன அப்படின்னா, இதில் வந்து கூரான ஆயுதம் எது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல் எதை சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க. பெரிய கத்தி, இரும்பு ஈட்டி, உழைக்காமலில் உழைத்ததால் கிடைத்த ஊதியம், அப்புறம் வில்லும் அம்பும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் சரிங்களா. உழைத்ததால் கிடைத்த ஊதியம் தான் நமக்கு கூரான ஆயுதம். ஏன் அப்படின்னா நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது அதுதான் இல்லையா. அதன் பிறகு இதெல்லாம் நீங்கள் எளிதாக எழுதியிருப்பீங்க. அதன் பிறகு முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். அதன் பிறகு இது சரியான தொடர், இதுவும் சரியானது, இது பிழை. ஏன் பிழை அப்படின்னா காரணம் என்னென்னா, தாரில் தான் சீப்பு இருக்கும், மாறாக சீப்பில் தார் இருக்காது அப்படிங்கிறது எழுதியிருப்பீங்க. அடுத்தது கொடு கோடு, உன் அளவுகளை கொடுத்தால் கோடு போட்டு விட்டு தந்து விடுவேன் அப்படின்லாம் எழுதியிருப்பீங்க. இயற்கையை அழித்து செயற்கையாக வாழ நினைக்காதே அப்படின்னு நம்ம எழுதலாம். மயங்கிய மயங்கு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் அ, மயங்கு பகுதி, இன் வந்து இறந்த கால நிலை, ஈ வந்து உடம்படுமை, ஆ என்பது பெயரச்ச விகுதி, இதெல்லாம் எழுதியிருப்பீங்க. அடுத்தது பயோடெக்னாலஜி அப்படின்னா உயிரிய தொழில்நுட்பம், மைத்னா தொன்மம். அதன் பிறகு இது செவி மாற்று வினா, பார்த்த படம்னா எதிர்மறைனா பாராத படம், எழுதா கவிதைனா எழுதிய கவிதை அப்படின்னு சொல்லலாம். இது இது பார்த்தீங்கன்னா விடையிலேயே மன்னிக்கணும், வினாவிலேயே விடை இருப்பது போல நம்ம வினா அமைக்கணும். சுவைக்காத இளநீர் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சு சுவைக்காத இளநீர் உண்டோ அப்படின்னா நான் சுவைச்சிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்று விடுமுறை நாள் என்பது நான் அறியாததா அப்படின்னா எனக்கு தெரியும்னு அர்த்தம். அதன் பிறகு இங்கே வழுவு வந்து வழுவு அமைதி வந்து திருத்தி எழுதணும். சீசர் எப்போதும் என் சொல் பேச்சை கேட்கும்னு எழுதணும். அதன் பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா கத்துவானே அப்படின்னு இருக்குது, கத்தும் கத்துமேன்னு எழுதணும். இங்கே தவிர கடிக்க மாட்டான்னா கடிக்காதுன்னு எழுதணும், அவ்வளோதாங்க. அதன் பிறகு வேங்கை வந்தது என்பது தொடர்மொழி, வேம் கூட்ட கைனா வேகின்ற கை, அது பொதுமொழி என்பது தெரியும். அதன் பிறகு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று மதிப்பெண் வினாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான வினாக்கள் தான். அதாவது மூணுல ரெண்டு எழுதணும். ரெண்டு வினாக்கள் பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் பின் உள்ள வினா தான், ஒன்று தான் உள்ளேருந்து கேட்ட போல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியதுன்னா தொடர்ந்து பெய்த மழையால். பத்தில் உள்ள அடுக்கு தொடர் எதுனா மீண்டும் மீண்டும், இந்த வார்த்தை தான், ஒரே சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு இல்லையா, மீண்டும் மீண்டும். பெய்த மழை என்பது வினைத்தொகையா இப்படி மாற்றலாம்னா பெய் மழை, பெய்த மழை, பெய்கின்ற மழை, பெய்யும் மழை அப்படி முக்காலங்களையும் உணர்த்தக்கூடிய ஒரு சொல்லாக வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் எல்லாமே எளிதான வினாக்கள் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா எளிதான எளிது, மனப்பாட பகுதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது தான் எல்லாமே. அதன் பிறகு அதன் பிறகு இங்கே பாருங்களேன், முப்பத்தஞ்சு மிகவும் எளிது. அழகிட்டாய்ப்பாடு பாருங்கள், இங்கே நான் பிரித்து வச்சுக்கிறேன் பார்த்துங்க. உலகத்தோட நிறை நேர் நேர் வரும். இங்கே நான் பிரித்து வச்சுக்கிறேன் பாருங்கள். புளிமாங்காய் நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. இங்கே பார்த்துங்க நிறை நேர் நேர் புளிமாங்காய் தேமா வருது. கடைசியாக வந்து நிறை வந்து நாலு என்ற வாய்ப்பாட்டை கொண்டு முடிஞ்சுள்ளது அப்படின்னு கீழே நம்ம எழுதியிருப்பீங்க. அந்த பிறகு இங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது நீங்கள் படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. இது புக் பேக் கொஷின் தான், இது உள்ளே வந்து கேட்டுருக்காங்க. அதன் பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா இது இது நம்ம புக் பேக் கொஷினு எல்லாமே எளிதானது. இங்கே கவிதை நீங்கள் சூப்பராக எழுதியிருப்பீங்க. அதன் பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா பேர் கொடுத்துறாங்க, படிவம் பொண்ணு பேரும் கொடுத்துட்டாங்க, அது எந்த பள்ளியில் படித்தாங்க அப்படிலாம் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எழுதியிருப்பீங்க. அதன் பிறகு நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா இது நம்ம நம்ம எதிர்பார்த்தது தான், படித்தது தான். அதன் பிறகு நாற்பத்தி மூணு தான், நாற்பத்தி மூணு புக் பேக் கொஷின் இது இது உள்ளேருந்து கேட்டுட்டாங்க. இது நிறைய படிச்சிருப்பீங்க, சில பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. கொஷின் வினா பெருசாக இருக்குது, இது கேட்க மாட்டாங்க அப்படின்னு சில பேர் படிக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இது புக் பேக் கொஷின், இது உள்ளேருந்து வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே படித்தது தான் இல்லையா, ரெண்டுமே படித்தது தான், கண்டிப்பாக எழுதியிருப்பீங்க. இங்கே பொது கட்டுரை கண்டிப்பாக நீங்கள் எழுதியிருப்பீங்க. இது புக் பேக் கொஷின், இது வெளியே இருந்து கேட்டுறாங்க. அவ்வளோதாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் வினாத்தாள் பார்த்தா பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையாக உங்களுக்கு பார்த்த உடனே மகிழ்ச்சி தரக்கூடிய அளவு இருந்தது என்பதை நம்ம மறுக்கவே முடியாது. பரவாயில்ல, தமிழ் தேர்வு மிக சிறப்பாக முடிந்து அடுத்தது ஆங்கில தேர்வுக்கு மிக சிறப்பாக படிமாறு படிக்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.